ஏ ஹாய், வணக்கம், good morning, have a great day, இனிய காலை வணக்கம். ஸோ 48வது நாள் வந்துட்டோம், 48 நாள் வந்துட்டோம்யா. சரி, ஓகே டன். ஸோ 48வது நாளுக்கான 70 கேள்விகள் பார்த்துடலாம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டாபிக் வந்து அயல் சொல்லுக்கான தமிழ் சொல். ஸோ கேள்வியெல்லாம் படிச்சிடுறேன், என்ன பதிலாக இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்புறம் அந்த பதில் என்னன்னு பார்த்துட்டு வந்துட்டு அந்த பதிலை கமெண்ட் பண்ணுங்கள், அல்லது வந்து பதில் என்னவாக இருக்கும் மைண்டில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம பதில் சொல்லும் போது அது சரியாக இருக்கா இல்லையா அதை பொருத்தி பார்த்துக்கலாம். ஸோ முதல் கேள்வி வந்து ஃபுட்போர்டு, அப்புறம் வந்து பெப்பர்மெண்ட், அப்புறம் கலெக்டர், அப்புறம் போஸ்ட் ஆஃபீஸ், அதுபோல் வந்து ஆஸ்ட்ரானமி, அப்புறம் வந்து ஆட்டோமொபைல், அதுக்கடுத்ததில் தியேட்டர், அப்புறம் அட்லஸ், அதுக்கடுத்ததில் ஃபேக் நியூஸ், அடுத்து ஆபத்து. ஓகே, ஸோ ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபுட்போர்ட் அப்படின்னா என்ன சொல்கிறோம்? படிக்கட்டு. பெப்பர்மெண்ட் அப்படின்னா புதினா சுவையுள்ள. கலெக்டர் அப்படின்னா சேகரிப்பவர். அதுபோல் போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா அஞ்சல் நிலையம். ஆஸ்ட்ரானமி அப்படின்னா வானநூல். ஆட்டோமொபைல் அப்படின்னா தானியங்கி. தியேட்டர் திரையரங்கு. அட்லஸ் அப்படின்னா நிலப்பட தொகுப்பு. ஃபேக் நியூஸ் அப்படின்னா பொய் செய்தி. அதுபோல் ஆபத்து அப்படின்னா இடர். ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம். ஃபுட்போர்டு அப்படின்னா என்ன சொல்கிறோம்? படிக்கட்டு. பெப்பர்மெண்ட் அப்படின்னா புதினா சுவையுள்ள. அதுபோல் கலெக்டர் அப்படின்னா சேகரிப்பவர். போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா அஞ்சல் நிலையம். ஆஸ்ட்ரானமி அப்படின்னா வானநூல். ஆட்டோமொபைல் அப்படின்னா தானியங்கி. தியேட்டர் அப்படின்னா திரையரங்கு. அட்லஸ் அப்படின்னா நிலப்பட தொகுப்பு. ஃபேக் நியூஸ் அப்படின்னா பொய் செய்தி. ஆபத்து அப்படின்னா இடர். சரி, ஓகே டன். அடுத்த யூனிட், செகண்ட் யூனிட் பார்ப்போம். ரெண்டாவது யூனிட்டில் எதிர்ச்சொல்லை தேர்ந்தெடுத்தல். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கேள்வியெல்லாம் படிச்சிடலாம். உண்டு, உண்மை, உத்தமன், உபகாரம். உண்டு, உண்மை, உத்தமன், உபகாரம். அதுக்கடுத்ததில் வந்து உபகாரம் வரைக்கும் போனோமா? உபயம், உயர்வு, உள். உபயம், உயர்வு, உள். அடுத்து உறவு, ஊடல், தவம். ஸோ இதெல்லாம் கேள்வி. ஆன்சர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து உண்டு எதிர்ச்சொல் பார்க்கணும் இல்லையா? உண்டு அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் என்னதுங்க? இல்லை. உண்டு அப்படின்னா இல்லை. அடுத்து உண்மை, உண்மை அப்படின்னா இன்மை. உத்தமன், அதமன். உபகாரம் அப்படின்னா அபகாரம். உபயம் அப்படின்னா தனி. உயர்வு அப்படின்னா தாழ்வு. அதுபோல் உள் அப்படின்னா வெளி. அதுபோல் உறவு அப்படின்னா பகை. ஊடல் அப்படின்னா கூடல். தவம் அப்படின்னா அவம். தவம் அப்படின்னா அவம். ஸோ இன்னொரு முறை கேள்வியெல்லாம் படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. ஸோ எதிர்ச்சொல் பார்க்குற உண்டு அப்படின்னா இல்லை. போல் உண்மை அப்படின்னா இன்மை. உத்தமன் அப்படின்னா அதமன். உபகாரம் அப்படின்னா அபகாரம்.
அதுபோல் உபயம் அப்படின்னா தனி, உயர்வு அப்படின்னா தாழ்வு, உள் அப்படின்னா வெளி, அதுபோல் வந்து உறவு அப்படின்னா பகை, ஊடல் அப்படின்னா கூடல், அதுபோல் தவம் அப்படின்னா அவம். சரி, ஓகே டன். அடுத்த டாபிக் பார்த்துருவோம். இதில் வந்து மரபு பிழையை நீக்குதல். மரபு பிழையை நீக்குதல் கேள்வி எல்லாம் படிச்சிடறேன். பூனை, தவளை இல்லையா? அதுக்கு அடுத்ததுல யானை, எருது, பன்றி, எலி. யானை, எருது, பன்றி, எலி. அடுத்து அணில், பாம்பு, குரங்கு, பசு. அணில், பாம்பு, குரங்கு, பசு. ஓகே, பதில் பார்த்துடலாம். பூனை, பூனை என்ன பண்ணுது? சீரும். தவளை கத்தும். அதுக்கடுத்ததுல யானை, யானை வந்து பிளிரும். எருது எக்காலமிடும், எருது எக்காலமிடும். பன்றி, பன்றி உருமும். அதுபோல் அடுத்து எலி கீச்சிடும், அணில் கீச்சிடும், பாம்பு சீரும், குரங்கு, குரங்கு அளப்பும், பசு கதரும். பசுங்கிறது கதரும். சரி, இன்னொரு முறை பார்த்துடலாம். இதெல்லாம் ப்ராப்பராக கவனிங்க. மரபு பிழையை நீக்குதல். ஃபஸ்ட்டு என்ன பார்க்குறோம்? பூனை அப்படின்னா சீரும், தவளை அப்படின்னா கத்தும், யானை பிளிரும், எருது எக்காலமிடும், பன்றி உருமும், எலி கீச்சிடும், அதுபோல் அணில் அப்படின்னா கீச்சிடும், பாம்பு அப்படின்னா சீரும், குரங்கு அப்படின்னா அளப்பும், அதுபோல் பசு அப்படின்னா கதரும். அடுத்தது கலைச்சொற்கள், நாலாவது யூனிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த கேள்வியை படிச்சிடறேன், கவனிங்க. Belief, renaissance, philosopher. Belief, renaissance, philosopher. அடுத்ததில் revivalism, humanism, cultural boundaries, cultural boundaries. அதுபோல் அடுத்து cabinet, cultural values, aesthetics, journalist. So இதற்கான பதில் எல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். பிலீஃப், பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை. அதுபோல் ரெனைசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி. ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர், மெய்யியலாளர். ரிவைவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம் அல்லது மறுமலர்ச்சி. ஹியூமனிசம் அப்படின்னா மனித நேயம். அதுபோல் கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லை. கேபினட், கேபினட் அப்படின்னா அமைச்சரவை. அதுபோல் கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பண்பாட்டு விழுமியங்கள். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். அதுபோல் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர், ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர். ஓகே, ஸோ இன்னொரு முறை படிச்சிடலாம். இதில் வந்து பிலீஃப் அப்படின்னா நம்பிக்கை, ரெனைசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி, ஃபிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர். அதுபோல் அடுத்து ரிவைவலிசம் அப்படின்னா மீட்டுருவாக்கம் அல்லது மறுமலர்ச்சி. அதுபோல் ஹியூமனிசம் மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்டரிஸ் அப்படின்னா பண்பாட்டு எல்லை. அதுபோல் கேபினட் அப்படின்னா அமைச்சரவை, கேபினட் அப்படின்னா அமைச்சரவை. அதுபோல் கல்ச்சுரல் வேல்யூஸ் அப்படின்னா பன்னாட்டு விழுமியங்கள். அஸ்தட்டிக்ஸ் அப்படின்னா அழகியல். ஜேர்னலிஸ்ட் அப்படின்னா இதழாளர். அடுத்து அஞ்சாவது யூனிட்டு உவமை தொடரின் பொருள் அறிதல். அதில் வந்து நான் அப்படியே படிச்சிடுறேன், அதை வந்து நம்ம இது பண்ணல, அதாவது எதுவும் மறைச்சி வைக்கல. அப்படியே அந்த உவமை தொடர் அதற்கான பொருள் அப்படி படிச்சிடலாம். முதல் உவமை தொடர் என்ன சொல்கிறோம்? கிணற்று தவளை போல அப்படின்னு சொல்கிறோம். அதற்கு பதில் என்ன அப்படின்ட்டுனா, அதற்கான பதில் என்ன? மல்லிகா படித்திருந்தாள், மல்லிகா படித்திருந்தாலும் கிணற்று தவளை போல அறியாமையுடன் இருந்தாள். மல்லிகா படித்திருந்தாலும் கிணற்று தவளை போல அறியாமையுடன் இருந்தாள். அடுத்தது தூண்டில் மாட்டிய மீன் போல, தூண்டிலில் மாட்டிய மீன் போல. என்ன பதில் சொல்கிறோம்? கொள்ளையர்களிடம் மாட்டிக்கொண்ட சிறுமி மீனா தூண்டிலில் மாட்டிய மீன் போல துடித்தாள். அடுத்து அத்தி பூத்தார் போல. அத்தி பூத்தார் போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ராமு படிப்பில் கவனம் செலுத்த தொடங்கிய பின் தொலைக்காட்சி பார்ப்பது அத்தி பூத்தார் போல ஆகிவிட்டது. ராமு படிப்பில் கவனம் செலுத்த தொடங்கிய பின் தொலைக்காட்சி பார்ப்பது அத்தி பூத்தார் போல் ஆகிவிட்டது. அடுத்தது உடும்பு பிடி போல. அடுத்தது வந்து உடும்பு பிடி போல அப்படின்னு படிக்கணும். இப்போ மாறன் தன் கொள்கைகளை உடும்பு பிடி போல பற்றி கொண்டிருந்தான். மாறன் தன் கொள்கைகளை உடும்பு பிடி போல பற்றி கொண்டிருந்தான். அடுத்து குடத்தில் இட்ட விளக்கு போல. குடத்தில் இட்ட விளக்கு போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? வாய்ப்பு கிடைக்காததால் அமரனின் ஓவிய திறமை குடத்தில் இட்ட விளக்கு போல இருந்தது. அடுத்தது சிறகு ஒடிந்த பறவை போல. சிறகொடிந்த பறவை போல. மனைவியை இழந்த குமரன் சிறகொடிந்த பறவை போல ஆனான். அதுபோல் அடுத்து ஆனை வாயில் அகப்பட்ட கரும்பு போல. கரும்பு ஆலையில் இயந்திரத்திற்குள் விடப்பட்ட கரும்பு ஆனை வாயில் அகப்பட்ட கரும்பு போல சக்கையானது. அடுத்து கப்பல் கவிழ்ந்தார் போல. கப்பல் கவிழ்ந்தார் போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? பாரதி மதிப்பெண்கள் குறைந்ததற்கு ஏதோ கப்பல் கவிழ்ந்தார் போல சோகமாக இருந்தாள். அடுத்து கனியிருக்க காயை விரும்புவது போல. கனியிருக்க காயை விரும்புவது போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? நான் வந்து பேசுவதற்கு பல இனிய சொற்கள் இருக்கும்போது தீய சொற்களை பயன்படுத்துவது கனியிருக்க காயை விரும்புவது போல என்று வள்ளுவர் கூறுகிறார். அடுத்து கீரியும் பாம்பும் போல. கீரியும் பாம்பும் போலன்னா என்ன சொல்கிறோம்? கவியும் ரதியும் கீரியும் பாம்பும் போல எப்போதும் சண்டையிட்டு கொண்டு இருப்பார்கள். சரி, ஓகே டன். ஸோ இப்போ இதற்கான ஆன்சர்ஸ் எல்லாம் இன்னொரு முறை பார்த்துடலாம். அந்த உவமை அதற்கு வந்து ஒரு ஒரு கூற்று, ஒரு சென்டென்ஸ் அமைச்சு பேசுகிறோம், அவ்வளோதான். ஸோ கிணற்று தவளை போல அப்படின்னு என்ன சொல்கிறோம்? மல்லிகா படித்திருந்தாலும் கிணற்று தவளை போல அறியாமையுடன் இருந்தாள். அதுபோல் தூண்டிலில் மாட்டிய மீன் போல, கொள்ளையர்களிடம் மாட்டிக்கொண்ட சிறுமி மீனா தூண்டிலில் மாட்டிய மீன் போல துடித்தாள். அடுத்து அத்தி பூத்தார் போல, ராமு படிப்பில் கவனம் செலுத்த தொடங்கிய பின் தொலைக்காட்சி பார்ப்பது அத்தி பூத்தார் போல ஆகிவிட்டது. உடும்பு பிடி போல் அப்படின்னா மாறன் தன் கொள்கைகளை உடும்பு பிடி போல் பற்றி கொண்டிருந்தான். அதுபோல் அடுத்து குளத்தில் இட்ட விளக்கு போல, வாய்ப்பு கிடைக்காததால் அமரனின் ஓவிய திறமை குளத்தில் இட்ட விளக்கு போல இருந்தது. அடுத்து சிறகொடிந்த பறவை போல, மனைவியை இழந்த குமரன் சிறகொடிந்த பறவை போல ஆனான். அடுத்து ஆனை வாயில் அகப்பட்ட கரும்பு போல, கரும்பு ஆலையில் இயந்திரத்திற்குள் விடப்பட்ட கரும்பு ஆனை வாயில் அகப்பட்ட கரும்பு போல சக்கையானது. அடுத்து கப்பல் கவிழ்ந்தார் போல அப்படிங்கிறதுக்கு என்ன பதில் சொல்கிறோம்? பாரதி மதிப்பெண்கள் குறைந்ததற்கு ஏதோ கப்பல் கவிழ்ந்தார் போல சோகமாக இருந்தாள்.
அடுத்து கனியிருக்க காயை விரும்புவது போல, பேசுவதற்கு பல இனிய சொற்கள் இருக்கும்போது தீய சொற்களை பயன்படுத்துவது கனியிருக்க காயை விரும்புவது போல என்று வள்ளுவர் கூறியுள்ளார். கீரியும் பாம்பும் போல, கவியும் ரதியும் கீரியும் பாம்பும் போல எப்போதும் சண்டையிட்டு கொண்டிருந்தார்கள். அவ்வளோதான். அடுத்து ஆறாவது யூனிட்டு, பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். நான் கேள்வியை படிச்சிடறேன், பதில் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து பதில் பார்த்துடலாம். திருவரங்கம், திருச்சிற்றம்பலம், திருமறைக்காடு, திருமுதுகுன்றம் பழமலை அல்லது அங்கையர்கண்ணி அறம் வளர்த்தால், அங்கையர்கண்ணி அறம் வளர்த்தால், அப்புறம் எரிசின கொற்றவை ஐயாரப்பர். அதுபோல் அடுத்து குடமூக்கு, அதுக்கடுத்ததில் வந்து வாழ்நெடுங்கண்ணி, வாழ்நெடுங்கண்ணி. இந்த ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் திருவரங்கம் அப்படின்னா ஸ்ரீரங்கம், திருச்சிற்றம்பலம் அப்படின்னா சிதம்பரம், திருமறைக்காடு வேதாரண்யம், திருமுதுகுன்றம் பழமலை அப்படின்னா விருதாச்சலம், அங்கையர்கண்ணி மீனாட்சி. அதுபோல் அறம் வளர்த்தால் அப்படின்னா தர்ம சம்வர்த்தனி, தர்ம சம்வர்த்தனி. எரிசின கொற்றவை அப்படின்னு என்ன சொல்கிறோம்? ரௌத்திர துர்க்கை. ஐயாரப்பர் அப்படின்னா பஞ்ச நதீஸ்வரர், பஞ்ச நதீஸ்வரர். குடமூக்கு அப்படின்னா கும்பகோணம். வாழ்நெடுங்கண்ணி அப்படிங்கிறது கட்கநேத்ரி, கட்கநேத்ரி. ஓகே, ஸோ அதை இன்னொரு முறை படிச்சிடலாம், கவனிச்சிருங்க. திருவரங்கம் ஸ்ரீரங்கம், திருச்சிற்றம்பலம் சிதம்பரம், திருமறைக்காடு வேதாரண்யம், திருமுதுகுன்றம் அல்லது பழமலை அப்படிங்கிறது விருதாச்சலம், அங்கையர்கண்ணி மீனாட்சி, அறம் வளர்த்தால் அப்படின்னா தர்ம சம்வர்தனி, எரிசன கொற்றவை அப்படின்னா ரௌத்திர துர்க்கை, ஐயாரப்பர் பஞ்ச நதீஸ்வரர், குடமூக்கு கும்பகோணம், வாழ்நெடுங்கண்ணி அப்படின்னா கட்க நேத்ரி. அதுபோல் அடுத்து திருக்குறள் தொடர்பான செய்திகள். தன்னை தோண்டுபவரையும் தாங்கிக் கொள்ளும் எதனை போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் பொறுத்து கொள்ள வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். அதற்கான பதில் என்னது? தன்னை தோண்டுபவரையும் தாங்கும் நிலம் போல, அதான் பதில். அதுபோல் அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. விடுபட்ட சீர்களை எழுதுக. இங்கே என்ன பதில் வரும் அப்படின்ட்டுனா இகழ்வார். அதுபோல் பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது, அதைவிட சிறந்தது எது என வள்ளுவர் கூறுகிறார். அத்துன்பத்தை மறந்து விடுதல். இதுபோல் அடுத்து பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை டேஸ் அதனினும் நன்று அப்படின்னா அதற்கு பதில் என்னதுங்க? மறத்தல். அதுபோல் அடுத்து எது வறுமையிலும் கொடிய வறுமையாகும் என்று திருவள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா விருந்தினரை வரவேற்க இயலாத ஒரு தவிர்க்கும் நிலை. வலிமையில் சிறந்த வலிமை எதுவென வள்ளுவர் கூறுகிறார். வலிமையில் சிறந்த வலிமை வந்து அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல். இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார். அவர் ஒரு டேஷ் கொடுத்துட்டோம், அந்த இடத்துல என்ன வரும்? பொறை. அதுபோல் நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டுமானால் நாம் எதை போற்றி கடைபிடித்தல் வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பொறுமை, பொறுமையை போற்றி கடைபிடித்தல் வேண்டும். நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும். அடுத்தது, யாரை சான்றோர் பொன்போல் மதித்து மனதுள் வைத்துக் கொள்வர் என்று வள்ளுவர் கூறுகிறார். பதில் என்னது? பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்பவரை, பிறர் செய்யும் தீங்கை பொறுத்து கொள்பவரை வந்து சான்றோர் பொன்போல் மதித்து மனதுள் வைத்துக் கொள்வார் என்று வள்ளுவர் கூறுகிறார். சரி, ஓகே, இதெல்லாம் இன்னொரு முறை படிச்சிடலாம், ப்ராப்பராக கவனிங்க. திருக்குறள் தொடர்பான செய்திகள். தன்னை தோண்டுபவரையும் தாங்கிக் கொள்ளும் எதனை போல நம்மை இழிவுபடுத்துவோரையும் நாம் பொறுத்து கொள்ள வேண்டும் என வள்ளுவர் கூறுகிறார். தன்னை தோண்டுபவரையும் தாங்கும் நிலம் போல. அதுபோல் அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை இல்லையா? பிறர் செய்யும் துன்பத்தை பொறுத்து கொள்ளுதல் சிறந்தது, அதைவிட சிறந்தது அத்துன்பத்தை மறந்தல் என வள்ளுவர் கூறுகிறார். பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று. அதுபோல் அடுத்து எது வறுமையிலும் கொடிய வறுமை என்று வள்ளுவர் கூறுகிறார். விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை. வலிமையில் சிறந்த வலிமை எதுவென வள்ளுவர் கூறுகிறார். அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல். இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் நாம் எதை போற்றி கடைபிடித்தல் வேண்டும் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பொறுமையை. நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி உலகப்படும். அடுத்து யாரை சான்றோர் பொன்போல் மதித்து மனதுள் வைத்துக் கொள்வர் என்று வள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா பிறர் செய்யும் தீங்கை, பிறர் செய்யும் தீங்கை. சரி, ஓகே டன். ஸோ இன்னைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். இன்றைக்கான 70 கேள்விகள் வந்து நம்ம முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து 48வது நாளில் இருக்கும். நம்ம 100 நாளுக்கான கேள்விகள் ஆல்ரெடி முடிச்சு வச்சிட்டோம். நீங்கள் வந்து ₹799 பே பண்ணி இந்த 100 நாளுக்கான புத்தகத்தை வந்து வாங்கிக்கலாம். நம்மளோட இன்ஸ்டியூட் வாட்ஸ்அப் நம்பர் 7358910548. இதே நம்பருக்கு வந்து நீங்கள் பே பண்ணிட்டு இதே நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை வந்து கொரியர் பண்ணிடுவாங்க. அதே போல் வந்து UNIT 6 முன்னாடி வந்து UNIT 8ஆக இருந்தது. இப்போ UNIT 6ல் 3635 கேள்விகள் வந்து நம்ம பண்ணியிருக்கோம். இதிலிருந்து குரூப் 4லேயே 20 கேள்வி வரும், குரூப் 1லாம் 40 கேள்வி அளவுக்கு வரும். ஸோ இதையுமே நீங்கள் வந்து ₹599 பே பண்ணி வாங்கிக்கலாம். அதே போல் சேம் நம்பர் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு இதே நம்பர் தான் UPI, GPay, ஃபோன்பேலாம் பே பண்ணிவிட்டு இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு ரிசிப்ட் ஆர் ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா புத்தகத்தை கொரியர் பண்ணிவிடுவாங்க. கவனம், தெளிவாக தேவை இருக்குது அப்படின்ட்டுனா அது ப்ராப்பராக பார்த்து வந்து வாங்கிக்கோங்க. எப்போதுமே படிக்கும்போது வந்து ஒரு ஒரு தொடர்ச்சியான ஒரு ஆரம்பம் வந்து அல்லது தொடர்ச்சியான ஒரு முயற்சி வந்து மிக மிக கடினம். முதல்ல வந்து நம்ம வந்து ஆரம்பம் வந்து ஒரு மாதிரி எப்படியாவது ஒன்று நடந்துடும். அதாவது எப்படியாவது படிச்சிருவோம், நம்ம படிக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கும், இல்லை யாராவது நமக்கு முன்னாடி படித்து வேலைக்கு போயிருப்பாங்க, ஏதாவது ஒன்று அந்த ஆரம்பம் வந்து உருவாயிடும். அதுக்கப்புறம் எப்படி படிக்கிறது அல்லது எங்கே படிக்கிறது அல்லது எதை படிக்கிறது, where to study, how to study, இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் எது, எப்படி, எங்கே, ஏன், எதுக்கு, இந்த மாதிரி நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாம் வரும். நிறைய வித்தியாச வித்தியாசமான கேள்விகள்லாம் வரும். அப்புறம் இதெல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் ஷார்ட் லிஸ்ட் ஆகி இதற்கெல்லாம் வந்து ஒரு பதில் ஒன்று கிடச்சிரும். எப்படியாவது ஒன்று எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவீங்க. இங்கே படிச்சுக்கலாம், இதில் படிச்சுக்கலாம், இந்தந்த டாபிக் படிச்சுக்கலாம் அப்படின்னு எல்லாம் பதில் கண்டுபிடிச்சிருவீங்க. அதன் பிறகு நிறைய ஆஸ்பிரன்ஸ் ஃபெயில் ஆகக்கூடிய ஒரு இடம் என்ன தெரியுங்களா? செயல்.
அந்த வழியெல்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருவாங்க, அதை செயலாக்க மாட்டாங்க. அதில் தான் முக்கால்வாசி பேர் ஃபெயில் ஆகுறது. மேக்ஸிமம் நம்ம நினைப்போம் எல்லாரும் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவாங்க, அல்லது வந்து படிப்பாங்க, எல்லாரும் வந்து இது பண்ணுவாங்க அது பண்ணுவாங்கன்ட்டு. அப்படிலாம் இல்லை. எல்லாருமே ஏதாவது ஒரு ஆரம்பம் இருக்கும். அதாவது எப்படியாவது எக்ஸாம் பாஸ் ஆயிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஆரம்பிச்சிருவாங்க. அந்த எப்படி, எங்கே, எதை படிக்கணும், புக்கு, அது இது, யூடியூப் வீடியோ எல்லாம் பார்த்து தயாராகிடுவாங்க. ஆனால் அதற்கு வந்து பதிலெல்லாம் கிடைச்ச பிறகு அந்த செயலை முழுமையாக செஞ்சு வெற்றியை நோக்கி கொண்டு போய் சேர்த்தாம விட்டுருவாங்க. இங்கே தான் நிறைய பேர் தவறு பண்ணுவாங்க. என்ன சொல்ல வரேன்னா, ஒரு முதல் நாள் ஃபஸ்ட்டு டே 1 நம்ம வந்து ஜிஎஸ் வீடியோ வந்து பண்ணுறோம் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு பெரிய க்ரௌட் வந்து பார்த்துருப்பாங்க. அதுக்கப்புறம் அதுவே வந்து தமிழ் வீடியோ, ஜிஎஸ் வீடியோ ரெண்டுக்குமே ஒரு பெரிய ரீச் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 40 நாள், 50 நாள், 30 நாள் அப்படின்னு ஆகும்போது அதை தொடர்ச்சியாக தினம் தினம் அந்த வேலையை முடிக்கிறவங்க, அதாவது சும்மா வந்து லைக் வந்து நான் வந்து ஒரு நாள் பார்த்தேன், அப்புறம் 5 நாள் கழித்து பார்த்தேன், 7 நாள் கழித்து பார்த்தேன், அப்புறம் மொத்தமாக 10 வீடியோ ஒரே இதாக பார்த்துட்டேன், அதெல்லாம் இல்லை. அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு, அன்னைக்கு 30 கேள்வி ஜிஎஸ்னா 30 கேள்வி, 70 கேள்வி தமிழ்னா 70 கேள்வி தமிழ், அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை வச்சுருக்கவங்க மினிமமாக பார்த்தா கூட அந்த நம்மளோட அந்த இதை பார்க்கக்கூடியவங்களோட லிஸ்ட்டில் பார்க்கும்போது ஒரு 300 to 400 பேர் தான் இருப்பாங்க. இந்த 300 to 400 பேர் தான் அந்த தீவிரமான காம்படிஷன். அதனால் இதை மனசில் வச்சுக்கோங்க. எப்போதுமே இந்த 300 to 400க்குள்ளே இருக்க பாருங்கள். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஆர்வத்தில் ஆரம்பிச்சிருந்தாலோ அல்லது எதை படிக்கணும் எப்படி படிக்கணும் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருந்தாலும் கூட அந்த தொடர்ச்சியான உழைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு க்ரௌட் இருக்காங்க பாருங்கள் உள்ள, அதுக்குள்ளே நீங்கள் இருக்கீங்களா அப்படிங்கிறத எப்போதும் உறுதிப்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தொடர்ச்சியாக ரெகுலராக ப்ராப்பராக அன்னன்னைக்கு வேலை அன்னன்னைக்கு முடிச்சு, அது சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பொங்கல், பண்டிகை, அது இது என்னவாக இருந்தாலும் அன்றைக்கி வேலையை அன்னைக்கு முடிச்சு வந்து பழகிக்கிட்டிங்கன்னா அது ஒரு தாறுமாறான ஒரு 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 நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். ஸோ அதன் மீது நம்பிக்கை வச்சு தினம் தினம் ப்ராப்பராக வந்து அந்த வேலையை வந்து பண்ணுங்கள். அண்ட் இந்த நாளில் எவ்வளோ மேக்ஸிமமாக உங்களால் யூட்டிலைஸ் பண்ணி எவ்வளோ மேக்ஸிமமாக இந்த நாளை வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்க முடியுமோ அவ்வளோ நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளோட அதிகபட்சமான ஒரு ஒரு அவுட்புட்டை வந்து எடுங்க. நல்லா அந்த நாளை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. நம்ம வந்து ஒரு வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். Keep supporting us. Thank you. Tata.